ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் ப்ராசஸ் இந்த வாரம் எப்படி போச்சு, எவிக்ஷன் வந்து யார் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத போய் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முதல் அஃபிஷியல் அப்டேட் வந்து வந்துருச்சு. ஸோ யார் சேவ் ஆயிருக்காங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss eight Tamil eviction process இந்த வாரம் ரொம்ப குரூஷியல். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேர் இந்த வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒன்று வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஒன்று வந்து தர்ஷிகா தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்னொன்று யார் அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. மேபி ஒயில்டு கார்டு வந்த ராயனன்றாங்க, விஷாலுன்றாங்க, சத்யான்றாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அன்ஷிதா கூட இப்போ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்யாவாக ப்ராபப்ளி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அஃபீஷியல் ஓட்டிங் லிஸ்ட் நம்ம கைக்கு வந்துருச்சு. ஸோ முதலிடத்தில் ஜாக்குலின், இரண்டாம் இடத்தில் சௌந்தர்யா, மூன்றாம் இடத்தில் நம்ம டபுக்கு டப்பா அருண், நான்காம் இடத்தில் பவித்ரா. ஸோ இதுதான் நாலு பேர் வந்திருக்கு. ஸோ அஃபீஷியலில் இதுதான். ஸோ இந்த ஆர்டர் படி விஜய் சேதுபதி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு சேவிங் ஆர்டரில் ஒரு விஷயம் நடக்கும், தனியாக சேவ் பண்ணப்படுவாங்க. ஏன்னா எழுபது நாள் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சேவில் அப்படி கும்பிடு போடுறது அப்படிங்கிறது பயங்கர ஃபேமஸ் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில். அது போன சீசன் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக கடைசி வரைக்கும் அர்ச்சனாவை சேவ் பண்ணாமல் டைட்டில் வரைக்கும் கொண்டு போயிட்டு டைட்டில் தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வட்டம் கேம் ஆடுவாங்களா, இல்லை எப்பயும் போல் பிக் பாஸில் எழுபது நாளுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு சேவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த பதினாலாவது வாரம், பதினஞ்சாவது வாரத்துக்கு முந்தின வாரம், அதில் வந்து யாரை ஃபஸ்ட்டு சேவ்டு சொல்கிறாங்களோ that becomes title winner அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஆனால் போன சீசனில் கமல் சார் வந்து அதுக்கும் வேட்டு வச்சிட்டாரு. என்னன்னா கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு வாரமும் சேவ் பண்ணல யாரையுமே. புரியுதா உங்களுக்கு? எலிமினேஷன் மட்டும் எடுத்துட்டாரு. ஸோ அப்படியும் வந்து கேமை சேஞ்ச் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஆரோக்கியமாக இருக்காது. ஏன்னா பதினாலு வாரம் தெரிஞ்சால் தான் உண்டு வின்னர், ஈஸியாக வந்து கணிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி வந்து கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு ஜாக்லின் முதல் சேவ்டு. ஸோ ஜாக்லின் ஃபேன்ஸ்லாம் வந்து ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே ஹாட் சீட்டில் உட்காந்து சேவ் பண்ணப்படுற ஜாக்லின் இப்போ வந்து கண்டிப்பாக அவங்க தான் வந்து சேவ் ஆகிறாங்க. ஏன்னா ஹாட் ஸ்டார்லேயும் ஓட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் இது சிவப்பு கம்பளம் விரித்து யாரை வந்து கூப்பிடணும்னு சொன்னோன்னே ஜாக்லின் தான் நிறையா ஓட்டு. அதே மாதிரி ஹாட் ஸ்டாரில் கேட்கப்பட்ட நியூஸ் ரீடிங்க்கும் சௌந்தர்யாவுக்கு தான் ஓட்டு அப்படிங்கிறப்ப முத்துக்குமரனுக்கு ஹாட் ஸ்டாரில் அந்த அளவுக்கு ஓட்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து வரும்போது தான் இனிமேல் அடுத்த வாரம் தெரியும் என்னென்ன பொசிஷனில் இருக்குன்னா. மூணு வாரம் கேம் வந்து விளையாடல முத்துக்குமரன், இந்த லாஸ்ட் வாரம் தான் விளையாண்டுருக்காரு. ஸோ அந்த ஓட்டு இருக்குல்ல, அதில் மக்கள் மாறி இருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஜாக்லின், சௌந்தர்யா மற்றும் இவங்க முத்துக்குமரன் மூன்று பேர் உள்ளே வரும் பொழுது தான் தெரியும் எந்தெந்த அளவுக்கு ஓட்ஸ் வந்து கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு ஜாக்லின் தான் சேவாக இருக்காங்க அப்படிங்கிறது. தர்ஷிகா ஹை சான்ஸ், அதாவது எலிமினேட்டட் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம், கன்ஃபார்ம்டாக எடுத்து வச்சாச்சு. இன்னொன்று தான் யாருன்னு தெரில. ஹோப் அது வந்தோடனே நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து முக்கியமான டாபிக் லைவ் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. சௌந்தர்யாவுக்கும் நம்ம முத்துக்குமரனுக்கும். சரியா? ஸோ சௌந்தர்யா வந்து யோ பிக் பாஸ் என்ன எப்போ பார்த்தாலும் எங்களை பார்த்துக்கிட்டே இருப்பியா, உங்களுக்கு தூங்கவே மாட்டீங்களா நீங்கள் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து சௌந்தர்யா கலாய்ச்சி விட்றாங்க பிக் பாஸை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் மைக்கை போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்கன்ற, நீங்கள் எப்போ தூங்குவீங்க, முதல்ல உடம்பை பாருங்க, தூங்குங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு பயங்கரமான ஃபன்னு. அது கட் பண்ணோடனே நிஜமாவே ஃபன்னாக தான் இருந்துச்சு அது. அதை கட் பண்ணோடனே முத்துக்குமரனும் நம்ம சௌந்தர்யா பேசிகிட்டு இருக்காங்க அபவுட் the task. அதாவது என்னடா அந்த டாஸ்க் ஒழுங்காவே பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு தோல்வியான டாஸ்க்கை கூட வெற்றியாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத முத்துக்குமரன் வந்து ரொம்ப ஆர்வலர். அதில் என்னன்னா ஒரு விஷயம் அழகாக சொல்கிறாரு. நாங்கள் முதல் எப்படி சொன்னோம்னா தொழிலாளர்களுடைய உரிமை முடக்கப்பட்டிருக்கு. அந்த தொழிலாளிகள் எந்திரிக்கணும்னா முதலாளிகள் கிட்ட வந்து ஸ்ட்ரைக் பண்ணணும். அந்த ஸ்ட்ரைக் பண்ணி தொழிலாளர்கள் கை ஓங்குச்சுல, அதுதான் நாங்கள் பண்ண கான்செப்ட். ஸோ முதல் ராணுவ வந்து போனால் ராணுவ வந்து எதிர்த்தான் எங்களுடைய பிரச்சனையை வந்து இது பண்ணால், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அங்கேருந்து ஒருத்தர் வந்தார், அவர் வந்து எங்களுக்காக ஒன்று பண்ணார். அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணலான்னு பார்த்தோம், சரியா எங்களுக்கு எதுவும் கிடைக்கல, அந்த உரிமை கிடைக்கல. முத்தி மோதி பார்த்தோம், எதுவுமே கிடைக்கலங்கிறப்ப நாங்கள் கடைசியாக வந்து முடிவு பண்ணி ஒரு ஸ்ட்ரைக் பண்ணலான்னு போய் நிற்கிறப்ப எங்களுக்கான உரிமையை மேனேஜர்லேயே வந்து எங்கள் யூனியன் ஆஃபீஸ்க்கு வந்து உட்காந்து பேசி ஃபைனல் பண்ணி கடைசி தொழிலாளர்கள் சும்மா இருந்தாங்களா எதுவும் கிடைக்காது, போராடிட்டே இருக்கணும், வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அந்த கான்செப்டை நாங்கள் இந்த இது மூலமாக சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சௌந்தர்யா அட பாவி பண்ணதே மொக்க, இதில் இவன் என்ன இப்படி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி. அப்போ ஒன்றுமில்லாத விஷயத்தை கூட முத்துக்குமரனுடைய அந்த ஆர்டிகுலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வருது பாருங்க. அதுதான் முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.